Hello friends, welcome to trending samayal. இப்போ சமையல் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்த்தலாங்களா? KFC cauliflower fry. ஓகேங்களா? KFCயில் நம்ம காலிஃப்ளவர் நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை தான் சாப்பிட்ருக்கோம். ஆனால் அதே மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ், அதே மெத்தடு நம்ம எக்கெல்லாம் ஆட் பண்ணி நம்ம செஞ்சுருக்கோம். அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதை பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள் எந்த அளவில் இதை பாருங்கள், இந்த முறுமுறுன்னு இதை பாருங்கள், கிறிஸ்பியாக இதை பாருங்கள், எவ்வளோ இதை பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது KFC இது காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஒரு புது டிஷ்ஷான சண்டே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்களா? ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன தெரியுங்களா? KFC இது காலிஃப்ளவர் ஃப்ரை செய்ய போகிறேங்க. இதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா, காலிஃப்ளவர் ஒரு 2 காலிஃப்ளவர் ஒரு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த பிறகு இதே மாதிரி அந்த அந்த ஸ்டிக்கோட அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த காம்போட வந்து நம்ம அரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் வந்து இதை பாருங்கள், பாதியை இதை பாருங்கள் இப்படி அரிஞ்சு வச்சாலும் ஓகே. இல்லைனா உங்களுக்கு வேண்டாம், அதுமாதிரி செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் காலிஃப்ளவர் பக்கோடா மாதிரி நம்ம வந்து இது மாதிரி போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் பக்கோடா மாதிரி போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். முதல்ல வந்துங்க நம்ம வந்து காலிஃப்ளவரை வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். சுடு தண்ணியில் ஒரு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. அதில் வந்து நம்ம இதை நல்லா கொதிக்குது தண்ணி, அந்த கொதிக்கிறதுல இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அதுக்கு மேலே நம்ம வைக்க வேணாம், அதுக்கெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இது இந்த மாதிரி தான் நம்ம போட்டுடணும். இதெல்லாம் நம்ம தண்ணியை ஊற்றி ரொம்ப நேரம் அடுப்பில் எல்லாம் வேக வைக்கக்கூடாது. சுடு தண்ணி எடுத்து வச்சு கீழே வச்சிருந்து அதை அப்படியே நம்ம முக்கி விட்டுடலாம். இப்போ அதை அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே சுடு தண்ணிலேயே ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல வந்துங்க நம்ம வந்து ஒரு காலிஃப்ளவருக்கு ஒரு கோட்டு பவுட்ரு ரெடி பண்ணிக்கலாம். அது என்னென்னா நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கலாம். பவுல் வச்சுட்டு ஒரு கப்பு பாலை எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் லெமன் ஜூஸை எடுத்து நம்ம அப்படியே போட்டு இதுலேயும் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் லாஸ்ட்டாக வந்து ஒரு முட்டையை வந்து நான் கலக்கி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம இதில் ஊற்றிடலாம்.
இப்போ இது எல்லாமே கலக்கிடலாங்க. இது வந்து நம்ம இது காலிஃப்ளவருக்கு மேல் கோட்டு ஃபஸ்ட்டு கோட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓகேங்க. இப்போ நம்ம சுடு தண்ணி போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம எடுத்து இதை மெதுவாக எடுத்து நம்ம இது அப்படியே வந்து இந்த மாவில் போட்டுடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கோட்டுக்கு வந்துங்க இது நல்லா நல்லா வந்து நம்ம வந்து உள்ளேயே நல்லா நல்லா அழுத்தி விட்டு நம்ம வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது செகண்ட் கோட்டுக்கு வந்து நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ செகண்ட் கோட்டு ரெடி பண்ணிக்கலாங்க காலிஃப்ளவருக்கு. அதில் ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன கப்பில் இதை ஒரு 2 கப் அளவு வந்து மைதா மாவு எடுத்துக்கிறேன். மைதா மாவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா ரவையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிக்க அது தூள் பண்ணி அதை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு 2 போட்டுக்கலாங்க. இப்போ வந்து ரெண்டாவதுங்க. இதில் வந்து இதில் 1 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. 2 கப்பு மாவு எடுத்துருக்கேன். அதில் 1 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு தனியா பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி இந்த மாவுக்கு செகண்ட் கோட்டுக்கு உப்பு போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. உப்பு கிப்பு எல்லாம் நல்லா கலந்துருக்கணும். இப்போ வந்துங்க செகண்ட் கோட்டுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம் மாவு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பாலில் ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை பாருங்கள். அந்த பாலில் இதில் வந்து நம்ம ஒரு ஒரு கோட்டாக எடுத்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து நல்லா முக்கி இதில் இது பண்ணுங்க. போட்டு தனியாக வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பீஸையும் அதே மாதிரி பண்ணி தனியாக வச்சிடலாம். இதை பாருங்கள், இதில் போட்டு முக்கி நல்லா இது நல்லா இது நல்லா இது பண்ணிவிடுங்க. நல்லா நல்லா இதில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்படி எடுத்து இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இப்படி எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் மொதல் கோட் பண்ணி இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டோம். முதல் கோட்டு முடிஞ்சு போச்சு. இப்போ நெக்ஸ்ட் அடுத்தது என்னென்னு பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணி மீந்திருக்கு இல்லைங்களா, இதிலேருந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாவில் வந்து சும்மா அப்படி லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
எதுக்கு தெரியுங்களா? இப்படி போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. எதுக்கு தெரியுங்களா? நம்ம வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் இருந்தால் கார்ன்ஃப்ளெக்ஸ் போடலாம். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளெக்ஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி போட்டு அப்படியே இதில் போட்டு டிக் பண்ணி அப்படியே அதில் தனியாக வச்சிடலாம். நம்மள்கிட்ட கார்ன்ஃப்ளெக்ஸ் இல்லை, அதனால தான் இதே மாவை வந்து கொஞ்சம் இது பண்ணால் அதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே முட்டை முட்டையாக இருக்குதுங்களா? கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டோன்னா முட்டை முட்டையாக ஆகிடுது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம திரும்ப ஒரு வாட்டி வந்து இதில் போட்டு இது உள்ளே போட்டுட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது ஒரு வாட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வேலை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி போட்டு நல்லா வந்து கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு காலிஃப்ளவர் எடுத்து திரும்ப இதில் டிக் பண்ணிக்கலாம். நல்லா டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதில் மாவில் போடுங்க. மாவில் போட்டு அவ்வளோதான். இது ரெண்டாவது கோட்டு இதோடு முடிஞ்சிச்சு. நல்லா போட்டு சும்மா அப்படி ஒரு உதறு உதறி உதறி நம்ம இதே மாதிரி எல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி இதை பாருங்கள், இன்னொன்று எடுத்துட்டேன். இதில் போட்டு டிக் பண்ணிவிடுங்க. டிக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மாவில் போடுங்க. மாவில் போட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு உதறு ஒரு உதறு உதறுங்க. சும்மா லைட்டாக உதறு உதறிங்க. அப்படியே எடுத்து தட்டில் வச்சுருங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் நம்ம வந்து வானலில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. ரொம்ப காய விடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக காய விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து போட்டுடலாம். இதை பாருங்க, ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ரொம்ப போடாதீங்க, ஏன்னா நம்ம வந்து திருப்பி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுருங்க. அந்த வானலுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்படியே திருப்பி போட்டுருங்க. தீ அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் அடக்கிடுங்க. இது இப்படி கொஞ்சம் பபிள்ஸ் வர மாதிரி இருக்கணும் தீ வந்து. அந்த மாதிரி அப்படி இருந்தால் தான் நல்லா உள்ளேயே வேகும், வெளியுமே வேகும். நம்ம போட்டதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திருப்பி விட்டுருங்க. ஓகேங்க, இதை பாருங்க நல்லா செவந்திருக்கு. இந்த பொசிஷனில் வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் எடுத்துடலாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்டுடலாங்க. ஒரு ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸு இது மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா நம்மளும் சாப்பிடலாம், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா எல்லோரும் வெளில லீவில் வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வெளியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்றத விட வெளியுமே விற்கிது. ஆனால் வெளியே வந்து சாப்பிட்டோன்னா அது அந்த அளவு உடம்புக்கு கெடுதல் இல்லைங்களா. அதனால் நம்ம இப்படி செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் வந்து 1க்கு 2 சாப்பிட்லாம்.
இப்போ கொஞ்சம் வேகட்டும், செகண்ட் பேட்ச் வேகட்டுங்க. ஓகேங்க, இது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து செகண்ட் டைம் போட்டதுக்கு பிறகு பபுள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடுச்சு பாருங்கள். அந்த நேரத்தில் நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். பபுள்ஸ் அடங்கிடுச்சுனாவே நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான். நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு நல்லா ஒரு நல்ல முறுமுறுன்னு ஆகிட்ட பிறகு நம்ம எடுத்துடலாம். இது செகண்ட் பேட்சுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம சூப்பரான சண்டே ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னன்னா அதாவது KFC cauliflower fry ready ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒன்று எடுத்து நான் வந்து உங்கள் முன்னாடி வந்து நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். நீங்களே கண்ணால் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், சவுண்டு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா வெந்திருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து சுடுதண்ணில் போட்டு வேக வச்சது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக நல்லா வந்து இந்த பாருங்க கிறிஸ்பியாக. இந்த பாருங்கள் எவ்வளோ, இந்த பாருங்கள் எவ்வளோ, இந்த பாருங்கள் கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதை செய்து பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் இது ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.